இப்போ சொல்கிறேன் உறுதியாக அவங்க வரமாட்டாங்க. ஏனென்றால் நானே ஒரு குரல் பதிவு நானும் பேசியிருக்கேன். உங்களுக்கு நான் போகும்போது காட்டு போகிறேன் உங்களுக்கு. நான் எதையுமே சும்மா குத்தமாக சொல்ல மாட்டேன். தொடர்பு கொண்டு பேசணும். அந்த குரல் பதிவு என்கிட்ட இருக்குது. அவங்க இறுதியாக சொன்ன செய்தி என்ன, அண்ணன் நான் வரணும்னு தான் இருந்தேன், அப்புறம் ஏமா அண்ணன் கூப்பிட்டா வரணும்னு சொல்லி பதிவுலாம் போடுற அப்படின்னு நான் கேட்டேன். இல்லைண்ணே, அது அண்ணன் அன்னைக்கு நான் மனநிலை அப்படி இருந்துச்சு எனக்கு. ஆனால் இன்னைய மனநிலை வந்து நான் உறுதியாக வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அவங்களாக இப்போ கூட காத்து தான் இருக்கிறோம். அவங்க எங்கள் தங்கச்சி எப்பவுமே அண்ணன் செந்தமிழ் சீமான் மீது கலங்கத்தை வாரி அவங்க பூசந்து கிடையாது. இப்பவும் சகோதரி தான், வந்தால் வரவேற்போம். என்ன அதில் மாட்டு கருத்து இல்லை. வருவதும் வராதும் அவங்க சொந்த விஷயம்.
இவர்கள் தவெக இணைந்துட்டாங்கன்னா
எது தாவேக்காவில் இணைஞ்சவங்க என்ன பேசுவாங்க?
தமிழ் தேசியத்தையும் அவர் கடலோர மக்களுக்காக போராடு,
சீமான் தங்கச்சியாக வாழ்ந்த காளியம்மாள் தாவேக்கால போய் என்ன பேசுவாங்க? என்ன தாட்டு இருக்கும் உங்களுக்கு? என்ன அரசியல் இருக்கும்? இங்க பேசப்படும் த இங்க பேசப்படும் தமிழ் தேசியமுங்க, அது மாதிரி புரிஞ்சுக்கணும்.
மீனவர் மக்களுக்காக போராடு,
தமிழ் தேசியத்தையும் பேசிட்டு அண்ணன் சீமானை பேசிட்டு தலைவர் பிரபாகரனை பேசிட்டு அங்க போய் என்ன மாதிரி பேச மாட்டாங்க? அங்க என்ன பேசுறாங்க? அங்க என்ன இருக்கு?
தமிழக வெற்றி கழகம் வச்சிருக்காங்க.
எப்படி அவர் ஆட்டம் போட்டாரு? யார் வேணாம், ரொம்ப திருச்சாலாம் வாயில வருது, வேண்டாம், ரொம்ப அசிங்கமா பேசி விட்டுருவேன். இனி வரட்டும், இன்னும் கிட்ட போகும், வச்சு செய்வோம்.
இவர்கள் சேர்ந்துட்டாங்கன்னா.
கிட்ட போகும், வருவாங்க, வச்சு செய்வோம். நாம உடை அணியாத மக்கள் இராணுவம் சீமான் தம்பிகள் புரிஞ்சுக்கங்க. எங்களை தாண்டி இங்க ஒரு மயிரையும் பிடுங்க முடியாது. இதுதான் பதிவு.